அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு. நாங்கள் தப்பிக்கரைசேர்ந்தபின்பு அந்தத் தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். அந்நியராகிய அந்தத் தீவார் எங்களுக்குப் பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்துக்கொண்டார்கள். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின்மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரு அனலுறைத்துப் புறப்பட்டு அவனுடைய கையைக் கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகிய அந்தத் தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்குச் சந்தேகமே இல்லை. இவன் சமுத்திரத்துக்குத் தப்பிவந்தும் பழியானது இவனைப் பிழைக்கவொட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டார்கள். அவன் அந்தப் பூச்சியைத் தீயிலே உதறிப்போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவானென்று அவர்கள் பார்த்துக்கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய்ப் பார்த்துக்கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததைக் கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக்கொண்டார்கள். தீவுக்கு முதலாளியாகிய புபிலியு என்னும் பேர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்திற்குச் சமீபமாயிருந்தது. அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு மூன்று நாள் பட்சமாய் விசாரித்தான். புபிலியுவினுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டுக் கிடந்தான். பவுல் அவனிடத்திற்குப் போய் ஜெபம்பண்ணி அவன்மேல் கையை வைத்து அவனைக் குணமாக்கினான். இது நடந்த பின்பு தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரரும் வந்து குணமாக்கப்பட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறிப்போகிறபோது எங்களுக்குத் தேவையானவைகளை ஏற்றினார்கள். மூன்று மாதம் சென்ற பின்பு அந்த தீவிலே மழைக்காலத்திற்குத் தங்கியிருந்த மிதுனம் என்னும் அடையாளமுடைய அலெக்சந்திரியா பட்டணத்துக்குக் கப்பலிலே நாங்கள் ஏறிப் புறப்பட்டு சிர சீரகூசா பட்டணத்தைச் சேர்ந்து அங்கே மூன்று நாள் தங்கினோம். அவ்விடம் விட்டு சுற்றியோடி ரேகியு துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தோம். மறுநாளில் தென்றற் காற்றோடுத்த கையில் புறப்பட்டு இரண்டாம் நாள் புத்தேயொலி புத்தேயோலி பட்டணத்திற்கு வந்து அங்கே சகோதரரைக் கண்டோம்.
அவர்கள் எங்களை ஏழு நாள் தங்களிடத்தில் இருக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அந்தப்படி நாங்கள் இருந்து பின்பு ரோமாபுரிக்கு போனோம். செபம். கிருபையாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தின் முற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்தித்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவர், ஆலோசனை தகப்பன், வல்லமையுள்ள தேவ, நித்திய பிதா, சமாதான பிரபு, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல எங்களையும் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்தும் கர்த்தாவே. அப்போஸ்தலர் இருபத்தி எட்டிலே நீர் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்த கர்த்தர் ஆண்டவரே. அப்பா, வியாதிகளோடு பலவீனங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். அற்புத சுக பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். விஷ பூச்சிகளுக்கும் விஷ கிருமிகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கொடிய வியாதிகள் பலவீனங்கள் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தாவே நீர் உயிர்ப்பிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த விஷ பூச்சிகளும் விஷ கிருமிகளும் பிள்ளைகளை தாக்காதபடிக்கு கர்த்தாவே நீர் அக்னி மதிலாய் இருந்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்குகிறவர் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினாலே தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். ஆச்சரியமாய் வழி நடத்தும் கர்த்தாவே, நீர் அதிசயத்தின் தேவன். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் பலப்படுத்தும். வீண் பயங்கள், பொல்லாத ஆவியின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். முன்னோருடைய சாப கட்டுகளுக்கு கர்த்தாவே நீர் விடுதலையாக்கும் ஆண்டவரே. நீர் அற்புதத்தின் தேவன், எங்களை ஆச்சரியமாய் வழி நடத்தும் ஆண்டவரே. குறைகள், குற்றங்கள், மீறுதல்கள், பாவங்கள் யாவையும் கர்த்தர் மன்னித்து ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்தும் ஒவ்வொருவரும் ஆண்டவரே. பொல்லாத ஆவியின் கட்டுகளில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புத விடுதலை கர்த்தாவே நீர் கட்டளையிடும் ஆண்டவரே. அப்பா, ஒரு ஆத்துமாயிலும் வெறுமையாய் போவது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே. நீர் ஆச்சரியமாய் வழி நடத்துகிறவர் கர்த்தாவே. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர் ஆண்டவரே. ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமை விளங்க பண்ணும் ஆண்டவரே. சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தாவே நீர் பலப்படுத்தும், விசேஷித்த ஞானத்தை தாரும் ஆண்டவரே. படிக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த இடத்திலும் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். சாலமோனுக்கு ஒத்த ஞானத்தை எங்களுக்கும் தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் ஜெயம் பெற்று உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நிற்க கர்த்தாவே நீர் எங்களுக்கு வழிவாசல்களை திறக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக மன சோர்வுகள், பலவீனங்கள், மன அழுத்தங்கள், பாரங்கள் ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் நீர் எங்களை விலக்கி காக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உற்சாகத்தின் ஆவியினால் நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆவியோ உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று சொல்லியிருக்கிறீரப்பா. நீர் எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களை தேற்றும் ஆண்டவரே. எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் எங்களை வழி நடத்தும்.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் வளர கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. நீரே ஆளுகை செய்யும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும். அற்புதங்களை காணும்படி செய்யும், அதிசயமாய் வழி நடத்தும். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தரே பலப்படுத்தும். விசேஷித்த ஞானத்தை கொடுத்து ஆச்சரியமாய் வழி நடத்தும். அற்புதங்களை காணும்படி செய்யும். இயேசுவின் மூலம் செபங்கேளும் பிதாவே, ஆமேன்.